என்னடி பொரியல் எதுவும் பண்ணலையா? வெறும் அப்பளத்தை மட்டும் பொரிச்சு வச்சிருக்க. ஷோ, உருளைக்கிழங்கு வறுத்துருக்கலாம்ல. உருளைக்கிழங்கு தான் அவ்வளோ வாங்கிட்டு வந்துடலாம் அன்னைக்கு நான். அதெல்லாம் வச்சு என்ன சாம்பிராணி போட போறியா? பொரியல் செஞ்சு கொடுத்தா தொட்டு சாப்பிடலாம்ல. என்னமோ மாதிரி இருக்கு. ஷோ.
கௌதம், பேசாம சாப்பிட்டு தேவையில்லாம திருப்பி வாய் கிளறாத சொல்லிட்டேன். உனக்கு அப்பளம் பொரிச்சு கொடுத்ததே நான் பெருசு, இதுல வேற உனக்கு பொரியல் வேணுமாக்கும்? பொரியல் ஓடிடு எழுந்து.
என்னடி ஒரு பொரியல் கேட்டது குத்தமா? அதுக்கு வாழு வாழுன்னு கத்துற.
அப்பா, நீ பொரியல் கேட்கறது குத்தம் கிடையாதுப்பா. ஆனா இந்த மாதிரி நேரத்துல கேக்குற பாரு, உனக்கே தெரியும் ஏதாவது நான் பொரியல் செய்யாம இருக்க மாட்டேன்னு உனக்கே தெரியும். இன்னைக்கு சிலிண்டர் இல்ல தெரியும்ல, தெரிஞ்சுக்கிட்டே பேசுற. சிலிண்டர் இல்லாம நான் குழம்பு வச்சதே பெரும்பாடு. சோறு வடிச்சு குழம்பு வச்சு பிள்ளைய கவனிச்சுட்டு இதுல வேற உனக்கு பொரியல் கேக்குதா? பொரியல் இருக்கிற அப்பளத்தை தொட்டுட்டு சாப்பிட்டு கிளம்பு. ஆமா, இப்பதான் பொரியல் சொரியலுன்ட்டு.
ஓவரா வாய் பேச ஆரம்பிச்சிட்டடி அன்பு. ஏதாவது எது கேட்டாலும் வாய் அடிக்கிற. ஒரு அளவு தான் பார்த்துக்கோ.
புரிஞ்சுக்காம நீ மட்டும் பேசுற, இது மட்டும் நல்லாவா இருக்கு? நீ பாரு கௌதம், உனக்கே தெரியும் சிலிண்டர்ல எப்படிடா சமைப்பா அப்படின்னு. தெரிஞ்சுக்கிட்டே நீயே கேட்டா அப்புறம் கோவம் வரதானே செய்யுது. பிள்ளையும் ஒரு பக்கம் பார்த்துட்டு இப்பதான் அவனை ஆட்டி தூங்க வச்சுட்டு உனக்கு சாப்பாடு போடுறேன் தெரியுமா? காலையில இருந்து என் கூடயே தெரியுறான். நான் என்ன செய்ய, எந்த வேலையும் என்னால பார்க்கவே முடியல.
அம்மா எங்க அம்மா வரல, எங்க தான் போச்சு? பிள்ளைய கூட பாத்துக்க தெரியாதா?
வேணாப்பா, காதுல விழுந்துச்சுன்னா நான் சொல்லி கொடுத்து மயங்காரங்கிட்ட சண்டை போட வைக்கிறேன் அப்படின்னு கத்த ஆரம்பிப்பாங்க. எனக்கு தேவையா? வேணாம் வேணாம்.
ஏய் அதுக்கு இல்ல, அப்புறம் கவனிக்காம நீ அதை பார்த்துட்ட தானே அவனை பார்த்துக்கிருச்சுன்னா நீ மற்ற வேலையை பாப்பில்ல, அது கூட பண்ணக்கூடாதா?
அதான் கௌதம், வேணாம் விட்டுரு. அவங்க அப்படிதான் அப்படிதான், மாத்தலாம் முடியாது. நாமெல்லாம் தேவையில்லாத பிரச்சனைகள் தான் வரும், அதுக்கு தான் சொல்றேன் விட்டுரு.
என்ன விட்டுருன்னா எப்படி?
இங்க வேறு சாப்பிட்டு கிளம்புறியா என்ன? அந்த ஊர்ல மழை வந்திருக்குடா, இந்த ஊர்ல துள்ளி மழை இல்ல, பக்கத்து ஊர் தானே. பாரேன், ராத்திரி அம்புட்டு மழை அடிச்சிருக்கு. இந்த ஊர்ல நல்லவங்க இருந்தா தானே மழை வர. கௌதமே கிளம்பிட்டியா?
ஆமா ஆமா, கரெக்டா சொன்ன. நல்லவங்க இருந்தா தானே மழை வர. உன்னைய மாதிரி ஆளெல்லாம் இருந்தா எப்படிம்மா மழை வரும்?
ஏ என்னைய மாதிரி ஆளா? என்னத்துக்கு என்னைய இழுக்கிற? அவனை பேசிக்கிட்டாலோடா அம்புட்டு மழையா கலங்கியே போகும் போல. இந்த ஊர்ல பாரேன், சும்மா தொண தொண தொணன்னு தூறல் தான் போட்டுச்சு. அடிச்சு மழை ஊத்துனா தானே.
ஆமா ஆமா, அடிச்சு மழை ஊத்துனாலும் அட போமா அங்கிட்டு.
இல்லடா கௌதமே, மழை பெஞ்சாலும் ஆனாப்புல மழை பெய்யணும்.
சரி அதை விடு, எங்க போயிட்டு வந்த?
இங்கதான் உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தேன். எங்கே நான் போறது? சும்மா சத்தோட அங்கே பேசிக்கிட்டு இருந்தா கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும். அப்புறம் சாப்பிட்டு விட்டு சத்த விழுகலாம். அதுக்கு தான் அங்கே போய் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்குது. கிளம்பிட்டியா நீ? எங்க உன் மாவங்காரன்?
அம்மா காலங்காத்தால இப்படி போய் உட்காந்துருக்கியே, போறதுதான் போற, அவனை தூக்கி போய் கொண்டு போய் வச்சுட்டாவது உட்காந்துருக்க கூடாதா? அவங்க உன் கூட உட்காந்துருப்பேன்ல, ஏமா அப்படி பண்ற?
அவன் எங்க தூக்கிட்டு போக சொல்ற? நான் தான் தூக்கிட்டு போனா பனி பெய்யுது, மழை பெய்யுது, அதெல்லாம் என் பிள்ளை அங்கே தூக்கிட்டு போகக்கூடாது, இங்கே தூக்கிட்டு போகக்கூடாது, வெளியே வெளியே தெருவெல்லாம் தூக்கக்கூடாதுன்றவாக. நான் எங்கே தூக்கிட்டு போக? கொடுத்தா தானே நான் தூக்கிட்டு போய் அவனை உட்கார வச்சுட்டு இருப்பேன்.
என்ன அன்பு, புள்ளைய கொடுக்கறது இல்லையா? நீ கொடுக்கறது இல்லைன்னு சொல்லுது எங்க அம்மா.
பாரு கௌதம், பனி மழையில காலங்காத்தாலே வெளியில தூக்கக்கூடாது நீ தான் சொல்லியிருக்க, உனக்கே தெரியும்ல. அப்புறம் திருப்பி என்கிட்ட கேட்குற, தூக்கக்கூடாதுன்னு சொல்ற நீயே, அப்புறம் எப்படி அந்நேரத்துக்கு கொடுப்பாங்களா யாராவது?
அதுவும் கரெக்டு தான். அம்மா, நீ எத்தனை மணிக்கு போன இப்ப கதை பேச?
மொததான் 6 மணி.
இப்ப மணி 10 ஆக போகுது தெரியுமா?
10 ஆனா என்ன?
ஆனா என்னவா, நீ 6 மணிக்கு போகும்போதெல்லாம் அவனை கொடுக்க முடியுமா என்ன?
நான் போகும்போது கேட்டா கொடுக்கத்தான் வேணும்.
ஆ, ஒரு அளவு தாம்மா. இங்க சிலிண்டர் முடிஞ்சு போச்சான், அவ என்ன பண்ணுவா சொல்லு? அவ எப்படி மேனேஜ் பண்ண முடியும் சொல்லுமா?
எனக்கு என்ன தெரியும்?
காலங்காத்தால இப்படி போய் உட்காந்துருக்கியே, எப்படி பார்த்துட்டே இதெல்லாம் பண்ண முடியும்?
அட போடா, போய் கிளம்பி போ. சாப்பிட்டியா, ஆஃபீஸ் போனியா அப்படின்னு இரு. என்கிட்ட சும்மா ஏதாவது கேள்வியெல்லாம் கேட்கக்கூடாது.
மா, எதுவுமே கேட்கக்கூடாதுன்னா அப்புறம் என்னதான் பண்ண? என்னமோ பண்ணுங்க, நீயாச்சு அவளாச்சு. நான் கிளம்புறேன். அன்பு, எனக்கு சாப்பாடு இறங்கலை.
ஏண்டா, என்ன குழம்பு?
இதான் சுண்டல் குழம்பு.
உனக்கு பிடிக்குமே.
பொரியல் ஒன்றும் இல்லை, அது என்னமோ போல பிடிக்கல.
அப்பளம் வச்சிருக்கேல கௌதம், அப்புறம் என்ன உனக்கு? ஏன் அதை தொட்டுட்டு சாப்பிடக்கூடாதா? கௌதம், இல்லாத டயத்துல தான் நீ ரொம்ப பண்ணுவ. ஒழுங்கு மரியாதைக்கு சாப்பிட்டு போயிரு, இல்லைன்னா நானும் சாப்பிட மாட்டேன், தம்பிக்கு ஊட்ட மாட்டேன்.
ஏய், அதுக்காக சாப்பிட மாட்டேன்றிவியா?
ஒழுங்கா அப்ப சாப்பிட்டுட்டு நீ கிளம்பு.
ஏய், பொரியல் இருந்தால் ஏதாவது சாப்பிடலாம், ஒன்றுமே இல்லாமல் எப்படி தான் சாப்பிட?
இருக்கிறத வச்சு சாப்பிட்றா. அவதான் அப்புறம் என்ன பண்ணுவா? அவனுக்கு தான் சாப்பிட மாட்டான்னு தெரியுமே, ஏதாவது ஒன்று பண்ணி வச்சாதான் என்னவா? இப்படி சாப்பிடாமே அவன் கிளம்புவான். இதை கூட பண்ணக்கூடாதா? என்னது? ஒன்றும் இல்ல ஆயா. ஏன் எந்த திருப்பு திருப்புற? ஒழுங்கா போயிருங்க. இது பண்ணி முடிக்கிறதுக்கே 10 ஆயிட்டு, இடையில அவனை வேற கவனிக்கணும். பேசாட்டுக்கு போயிருங்க. காலை எழுந்து வந்தது முடிஞ்சு போச்சு. தூக்கிட்டு வந்து கொடுக்க ஆள் இருக்கா? இந்த உட்காந்துருக்கானே உங்க பையன், அவன்கிட்ட சொன்னா போகவே மாட்டான். எனக்கு நானே இருப்பான், அவனும் போக மாட்டான். யாருதான் அப்புறம் நான் என்னதான் பண்ணேன்? சரி, அவனையாவது கொஞ்ச நேரம் வச்சிருக்கலாம்ல, அதுவும் கிடையாது. நீங்க பாட்டுக்கு எனக்கு என்னன்னு போயிடுறீங்க. இது பண்ணதே பெரிய விஷயம். இதுக்கு மேல உங்களுக்கு ஒன்று ஒன்று பண்ணிட்டுலாம் இருக்க முடியாது என்னால. யார் வேணாலும் சாப்பிட்டா சாப்பிடுங்க, இல்லைன்னா போ. துமுறுடா துமுறு, வேற ஒன்றும் இல்லை, துமுறு இப்படிலாம் பேச சொல்லுது. நீ போப்பா, நீ போ.
மா, அவ கேட்குறதுல எந்த தப்பும் இல்லை. நான் ஓ பக்கமும் பேசல, அவ பக்கமும் பேசல, உண்மையை தான் சொல்கிறேன். நியாயம் நியாயம்தான். அவ பேசுறதுல என்னம்மா தப்பு இருக்கு? என்ன தப்பு இருக்கு? ஒன்றும் இல்லையே.
அதானே அதானே பார்த்தேன். உடனே அவ பேசினா ஒரு தப்பும் இல்லைன்னு சொல்லிடுவ. உனக்கு ஒன்றும் பண்ணி தராம சும்மா வெறும் குழம்பு ஊற்றினா எப்படி திம்ப?
அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், பரவாயில்ல.
பரவாயில்லப்பா.
உன் மேலதாம்மா ஃபுல்லாக தப்பு இருக்கு, அவ மேலெல்லாம் நான் தப்பே சொல்ல மாட்டேன்.
ஏன் மேலையா? அடப்பாவி, நான் பாட்டுக்கு செவனே நாங்கள் உட்காந்து எந்திரிச்சிட்டு வரேன். ஏன் மேல தப்பு சொல்றத பத்தியா? உனக்கு இதானடி எதிர்பார்த்த, சரியா நடந்துருச்சா? இரு இரு. தேவையா கௌதம் எனக்கு?
இதுக்கு தான் நான் சொன்னேன், நான் தான் சொல்லி கொடுத்தேன்னு சொல்லுவாங்க, எதுவும் சொல்லாத கௌதம்னு. கேட்டியா? இப்போ அங்க சுத்தி இங்க சுத்தி நான் தானே என்ன சொல்லியாச்சு.
அட வீடு, சொன்னா சொல்லிட்டு போகுது.
எங்க பார்த்தா போற? நான் வந்து 10 நிமிஷம் ஆச்சு. ஷோ ஐயோ, இந்தா. பவி, என்னத்துக்கு அப்பத்தால தேடுன? ஏயா நீ வருவன்னு நான் என்ன கனவா கண்டு இங்கனே உட்காந்துருக்க? வெத்தலை பாக்கு முடிஞ்சு போச்சு, கடையில் ஓடி வாங்கியார போனே. மழை தொண தொணன்னு பேருக்கு வாயில போட்டு சவக்கு சவக்குன்னு மெல்லிக்கிட்டு இருந்தா கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும்ல, அதுக்குத்தான் ஓடுனே. ஏயா என்னத்துக்கு வந்து தேடிக்கிட்டு இருந்தா? இது என்னது கையில? இந்தா பத்தா, அம்மா சுட சுட வடை கொடுத்துடுச்சு, இந்தா சாப்பிடு. ஆத்தி, வாழைப்பூ வடையா? எப்படி அப்பத்தா கரெக்டா கண்டுபிடிச்ச வாழைப்பூ வடையான்னு? உனக்கு தெரியுமா அப்ப முன்னாடியே? தெரியும் தா. தோட்டத்துக்கு போவேல உங்க அம்மா கறி எங்கே வாழைத்தோப்புக்குள்ள புடுங்கிக்கிட்டு இருந்தா வாழைப்பூவா, அதான் அண்ணன் கூட ஃபுல்லாக வச்சிருந்தா, அதை வச்சு தான் சொல்கிறேன். அப்படியா? அதை வச்சு தான் கரெக்டாக வாழைப்பூ வடைன்றி. அம்மா சொன்னுச்சோ உன்கிட்ட வாழைப்பூ வடை சுட போறேன் அப்படின்னு? ஆமா ஆமா, அதை சொன்னதை வச்சு தான் சொல்கிறேன். ஆத்தி, எனக்கு என்ன இத்தனையா? ஏத்தா எனக்கு ரெண்டை மட்டும் எடுத்து வச்சுட்டு நீ போ. இப்போ ஒன்று பெற ஒன்று நான் தின்னுக்கிறேன், இம்புட்டெல்லாம் வேண்டாம், அது வாட்டுக்கு நெஞ்ச கரு கருன்னு கரிச்சு எடுத்துரும். ஏ அப்பா சரிப்பட்டு வராது நமக்கு. எனக்கு ஒரு ரெண்டு மட்டும் போதும், அதை எடுத்து வச்சுட்டு மித்ததெல்லாம் கொண்டுக்கிட்டு போ. அப்பத்தா இந்தா, உனக்காக தான் கொண்டு வந்தது, திருப்பி என்னை கொண்டுட்டு போ கொண்டுட்டு போன்னு சொல்லிக்கிட்டு இருக்க. அவி கிடந்தா வீணாதான் போயிரும். அங்கன்னா இங்க ஆளும் பேருமா புள்ள குட்டியுமா தின்றுவிய. நான் ஒரு ஆளாக இதை வச்சுக்கிட்டு நான் என்ன பண்ண சொல்லு? அதுக்குத்தான் சொல்கிறேன் வேண்டாம் அப்படின்னு. கொண்டுக்கிட்டு போ, எனக்கு ரெண்டு மட்டும் போதும் தா. ம் சரி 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 அப்பத்தா, என்ன குழம்பு வச்சேன்? தக்காளி கடைஞ்சத்தான், தக்காளி கடைஞ்சி கருவேப்பிலையை போட்டு துவையல் அரைச்சி சோறு போட்டு வரேன், திங்கிறியா? இல்ல அப்பத்தா, சாப்பிட்டேன் நான். அம்மா ரசம் வச்சிருந்துச்சு, முட்டை பொரிச்சு கொடுத்துச்சு, சாப்பிட்டேன் அப்பத்தா. சரி இந்தா நான் போறேன். நானும் இன்னும் திங்கவே இல்லை, போய் தான் அம்மாட்ட சுட சுட வாங்கி சாப்பிடணும், குளிருது வேற. அவி அதுக்கு தான் சொல்கிறேன், இதில் எடுத்து நீ தின்னுங்கண்ணே, எனக்கு ரெண்டு மட்டும் போதும், சொல்கிறத கேளு. ஆஹா அப்பத்தா, அம்மா அவ்வளோத்தையும் உனக்கே கொடுத்துட்டு சொன்னுச்சு. போகிற வழியில இல்லை அங்கே உட்காந்து ஏதாவது ஒன்று எடுத்து தின்னா தொலைச்சு போய் தொலைச்சு அப்படின்னு சொல்லி தான் என்ன அமுச்சு விட்டுருந்துச்சு. ஐயோ நான் திங்க மாட்டேப்பா, அம்மா அப்புறம் திட்டும், தேவையா எனக்கு? இந்தா நீயே சாப்பிடு. ஆட என்னடி, கிடந்தா வீணா போயிரும், கொண்டுட்டு போன்னு சொன்னால் கேட்கவே மாட்டேங்கிறா. எடுத்து தின்னுடினாலும் முடியாதுன்னா நான் ஒரு ஆளும் புட்டையும் திம்பனா? சொல்கிறதே கேட்க மாட்டிய. சரி கொண்டா, தின்னுபுட்டு நாளை பின்ன முடியாமல் கிடக்குறேன், வந்து பாருங்க. எனக்கு என்ன? சரி சரி, முடியாம கடை, நாங்கள் வந்து பார்த்துக்குறோம். இப்படிப்பட்ட பேத்தி இருக்கும்போது நான் என்னத்துக்கு கவலைப்படணும்? கொண்டா கொண்டா, நானே சாப்பிட்றேன். ஆ சரி அப்பதான், இந்த அப்படி நான் வரேன். சரிதான், பார்த்து பத்திரமா போ, குண்டும் குழியுமா கிடக்கு. ஆ.
சப்பா, மல்லியா மாதிரி ஒரு பிள்ளையாவது மருமோளா எனக்கு கொடுத்தியே. இதுவும் தா மருமோ கிடையாது, நம்ம தங்கச்சி மருமோ. என்ன பாசம் அவளுக்கு நம்ம மேலே. கடவுள் ஏதோ ஒரு வகையில் நமக்கு ஒரு உதவி தான் பண்ணுது. அப்பே சாப்பிடு சாமி, சாப்பிடு சாப்பிடு. உனக்கு எத்தனை வடை வேணுமோ பெரியம்மா சுட்டு தாரம் டீ, சாப்பிடு. என்னடி சுடுதான், இந்த பக்கம் கொண்டா, பெரியம்மா ஃபுஃபுன்னு ஊதி தாரேன். சாச்சோ பிள்ளைக்கு சுடு போடு. ஏ அருவி இங்கே வா, பிள்ளைக்கு இதை புட்டு புட்டு கொடு, சாப்பிடட்டும். அம்மா கூப்பிட்டுருக்கேன், அம்மா வந்துருவா, எடுத்து கொடுப்பா. என்னம்மா? ஏய் என்னடா வாடை வருதுன்னுமா, அங்கே வரும்போது எனக்கு சரியான ஸ்மெல்லுமா. <laughs> டேய் குட்டி தம்பி, அக்காவுக்கு தரியா? கொண்டா. பாருமா, ஒன்று எடுக்க விட மாட்டேக்கான். இதில் 7 8 வச்சிருக்கியா, ஒன்று கொடுத்தா என்னம்மா? இப்போ தாண்டி ஒரு தட்டில் எடுத்து போட்டேன், லவக்குன்னு எடுத்து வச்சுக்கிட்டாரு. சரி விடு, புள்ள வச்சுக்கிறட்டும். அடுத்துந்தா அடுத்து எடுத்து உனக்கு தாரேன். எங்க பாரு அப்போ, நானே அக்கா காலேஜ் போயிட்டு வரும்போது உனக்கு சாக்லேட் வாங்கிட்டு வந்திருக்கேன். உனக்கு பிடிக்கும்ல அந்த சாக்லேட், மில்கி பார், அது வாங்கிட்டு வந்திருக்கேன்டா. கொண்டா, குடு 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 குடு. வடை தரியா? அக்காவுக்கு தரியா? உனக்கு நான் அக்கா மில்கி பார் சாக்லேட் தரேன், என்ன ஓகேவா? தரியா? எடுத்துக்குவா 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 எடுத்துக்குவா. ஆத்தாடி மா, விவரம் தாம்மா உன் மாமா பாட்டி அழுகிறத. டேய் இப்போ என்னடா சொன்னேன், உனக்கு மில்கி பார் சாக்லேட் தரவே மாட்டேன் போ. பாவம்ன்ட்டு சரி வாங்கிட்டு வந்திருக்கேன் கொடுப்போம் அப்படின்னு பார்த்தா இத்தனை வடை நீ ஒரு ஆள் திம்பியா? இது ஒரு வடையில் ஒன்று ஃபுல்லாக திம்பியா நீங்கள் முதல்ல? அது சொல்லு. அதுவே திங்க மாட்டே, அப்படியே தின்னு முடிக்கிற மாதிரி அப்படியே தூக்கி வச்சுட்டு உட்காந்துருக்க. ஆளை பேரு. ஏய் விடுடி, அவனை எதுக்குடி இப்போ வம்புழுத்துக்கிட்டு கிடக்க? சரி சாமி சரி சாமி, அழுகாத. ஐசக்காவை அடிச்சு போட்டுருவோம். ஐசே இந்த வெந்துட்டு நான் தனியாக உனக்கு எடுத்து தரேன், பிள்ளை விட்ட எடுக்காத, அக்காட்ட எடுக்காதன்னு சொல்லிட்டேன்டி, நீ அழாத. ஐயோ ஐயோ, இவர் பெரிய இவர், இவரை சமாதானப்படுத்துறாங்களா? ஏய் போட, ஏ பார்க்குறான் பாரு, ஏ போட. ஐசு ஆமா அழுகிற பாரு, ஆளு மூஞ்சியும் குச்சி எடுத்து நான் நொறுக்கிடுவேன். ஐசே நீ தராம ஒரு ஆள் திங்கணுமா? ஏ ஐசே என்னம்மா என்ன நோண்டுமா பார்த்துட்டே இருக்க, சும்மா பிள்ளை அழுக விட்டுட்டே இருக்க. அப்ப இருந்து சொல்றேன்ல, பிறகு எதுக்கு நீ சும்மா அழுக விட்டுட்டே இருக்க? லூசு மாதிரி நீ அழாதடாப்பு. ஐசே அடி வாங்கிடுவா, பேசாம அமைதியாக உட்காந்துரு. ஏன்னா அப்படியே இவர் பெரிய இவர், இவருக்கு அப்படியே பார்க்குற மாதிரி. ஏ போட மா போமாங்கிட்டு. ஐசு சும்மா இருடி அழுக விடாம. சித்தி இப்போ தான் உட்கார வச்சுட்டு போனா அழுகுறான் அப்படின்ட்டு என்கிட்ட வந்தோன்னே அமைதியாக இருக்கேன். இப்போ திரும்ப கத்த விட்டுட்டு இருக்க. சித்தி அங்கேருந்து உடியார போகிறா பாரு, பிள்ளை எதுக்கு அழுகுறான் ஏன் அழுகுறான்னு தெரியாமல். உனக்கு தான் இந்த இடத்த எடுத்து தரேன்னு சொல்கிறேன், பிள்ளை விட்ட கேட்டுக்கிட்டு பிள்ளை விட்ட வம்பிழுத்துக்கிட்டு சும்மா நிறுதி. அப்போ நீ அழாதம்மா, அக்காக்கு தர வேணாம், நீ சாப்பிட்டேன்னா.
ஏய் ஐசு, இன்னொரு தட்டு எடுத்துட்டு வா, இதில் உள்ளதை எடுத்து தரேன். இவன் கூட காப்படுமா, நான் பேசவே மாட்டேன். நான் போய் வேற தட்டு எடுத்துட்டு வந்து வாங்கிக்குவேனே.